வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ரகதி அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியனுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சனியானது ராசிக்கு 3ஆம் இடத்துல அடுத்த 5 மாதம் காலங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ சனியினுடைய இந்த வக்ர காலம் என்பது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரியான மந்தமான பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர காலகட்டம் என்பது விஷயங்கள் காரியங்கள் வகையில் பெரும்பாலும் ஒரு சங்கடமான சூழ்நிலைகளோ அல்லது கஷ்டமான சூழ்நிலைகளோ அதிகமாக இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்க முடியாது. பல விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவும் அமையும். யாரையும் எதையும் சமாதானப்படுத்தவும் முடியாது. நெருங்கி பழகி கொண்டு இருக்கவங்க கூட கொஞ்சம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில விஷயங்கள் காரியங்களை இறங்குவாங்க. பட் இருந்தாலுமே இவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளாக முடிவில் மாற்றப்படும். அதாவது தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிற நிலையிலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளில வந்திருக்காங்க. பட் விடுபட்டு வெளியே வந்தாலும் கூட தனுசு ராசிக்காரர்களுடைய பொதுவான நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதுவும் இப்போ சமீபகாலமாக பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்காரர்களுடைய நிலை கொஞ்சம் ஏனோதானோ அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்குது. இடைப்பட்ட பகுதிகளை கூட தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் வாழ்க்கையில் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் பார்த்து வந்தாங்க. ஆனால் இப்போது சமீபகாலமாக தனுசு ராசிக்காரருடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான சூழ்நிலைகளோடு தான் வாழ்க்கையின் நிலை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். உண்மையிலேயே தன்னுடைய உண்மையான நிலை என்ன, தனக்கு உண்மையானவங்க யார் என்ன அப்படிங்கிறது புரியாமல் ஒரு குழப்பத்தில் தான் தனுசு ராசிக்காரங்க இன்றைக்கும் இருந்து வர்றாங்க. ஸோ அந்த மாதிரியான குழப்பங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த சனியுடைய வக்ர காலகட்டம் என்பது அமையும். ஸோ அதுதான் முன்னாடி சொன்னது, நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அல்லது உங்களோட நெருங்கி பழகு வரக்கூடியவங்க அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் போல் அது தென்படலாம். பட் அது உங்களுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது புரிய வைக்கக்கூடிய அமைப்புகளை தான் அது செயல்படும். ஆகையினால் தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கடைபிடிக்க வேண்டியது பொறுமை, நிதானம் மட்டும்தான். உண்மையிலே நீங்கள் எதையுமே செய்ய வேண்டாம், வெறுமனே இருந்து வேடிக்கை பார்த்தால் மட்டும் போதும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்களாக முயற்சி செஞ்சு எதையும் செயல்படுத்தவும் முடியாது. ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகளாக ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்கள் தொந்தரவுகளாகத்தான் இருக்கும். ஸோ பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை செய்து கொண்டு வெறுமனே உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை வேடிக்கை பார்த்து அமைதியாக இருந்து வந்தாலே போதும். முடிவுகளில் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வச்சு உங்களுக்கான நன்மைகளை இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது வழங்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்களில் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் வாக்குறுதிகள் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அல்லது மற்றவங்கள் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், இது போன்ற விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறதே நல்லது. அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது, குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள முடிஞ்சது அப்படின்னு நினச்ச பழைய பிரச்சனைகள் தலை தூக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமையப்பெறலாம். இருந்தபோதும் பெரிய அளவில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்பட்டு வருவது உங்களுக்கு நன்மையை பயக்கும். ஸோ ஓவராலாக இந்த சனியினுடைய வக்கர காலகட்டம் என்பது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக வெறுமனே வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையுது. ஆனால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதும். இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு அனைத்து வகையிலும் சகாயங்களையும் ஆதாயங்களையும் வழங்கக்கூடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.